தொண்ணூற்றி நாலுலேருந்து சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு எல்லோரும் சொந்தக்காரங்களாம் சேர்ந்து பிரான்ச்சஸ் மாடல் ஆரம்பிக்கலான்ட்டு எல்லாம் பிரான்ச்சஸ் மாடல் ஆரம்பித்தோம். இது மொத்தம் உறுதுணையாக இருந்தது அம்மா, மீதி இருக்க சொந்தக்காரங்க, அண்ணன், தம்பி, சித்தி எல்லோரும் வந்து உறுதுணையாக இருந்தாங்க.
என்னுடைய பேர் வந்து வசந்தா. ஏஜ் எண்பது. இருபத்தஞ்சி வருஷமாகவும் எங்கள் சின்ன பையன்தான் ஃபஸ்ட்டில் சைக்கிளில் போனான், பை சைக்கிளில். அதுலேருந்து படிப்படியாக முன்னேறி வந்தோம். இப்போ நல்லா இருக்கிறோம். எங்கள் வீட்டில் அவர் இல்லைங்கிறது ஒரே குறை தான்.
அம்மா, நீங்க இப்ப இந்த பலகாரம்லாம் எப்ப ஆரம்பிச்சது? அதை எப்படி பாத்துக்கிறீங்க? ஒரே
பலகாரம் ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகுதுங்க. அந்த பேக்கரி ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகுது. அது பலகாரம் ஆரம்பிக்கிற நான் தாங்க போய் இப்படி இப்படி செய்யணும், இவ்வளோ மாவு போடணும், இவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், உப்பு காரம் போடுறதெல்லாம் எடை போட்டு போட்டு வச்சுக்கிறது. இப்போ அதை வச்சு எல்லாம் பழகிக்கிட்டாங்க. அதெல்லாம் எல்லாம் கலந்து ஒன்றா அள்ளி வச்சுப்பிடுவோம். எல்லா கடைக்கும் அதையே எடை போட்டு அனுப்பிவிடுவோம். இவங்க வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி காய் சீவி போடுற வேலை தான். சிம்மினிக்கும் அதே மாதிரி தான். கேவுரு மாவில் செய்கிறது. கேவுரு மாவில் செஞ்சு அது தண்ணி ஊற்றி தான் பிசையணும்.
இது எல்லாரும் கேள்விப்படாத.
பிசைஞ்சு தோசைக்கல்லெல்லாம் தட்டி வச்சு அது எல்லாம் புட்டு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பாவு காய்ச்சி ஊற்றி நெய்யில் நெ தொட்டுக்கிட்டு உருண்டை பிடிச்சி வைக்கணும்.
அது நிறைய பேருக்கு தெரியாது இல்லம்மா. இப்ப இப்ப
நம்ம இது இது பத்து வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டுருக்கிறோம்.
கிட்டத்தட்ட நூத்தம்பதாவது கிலோ எண்பது வயசு இங்க வரணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? நீ எவ்வளவு தூரம் இந்த குழந்தைங்க போகணும்னு நினைக்கிறீங்க?
அது எவ்வளோ வளர வளர சந்தோஷம்தான். இவ்வளோ தூரம் தான் வளருதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆந்திரா வரையிலும், இந்த பக்கம் பெங்களூர் வரையிலும், மதுரை சைடு, இங்கே பாண்டிச்சேரி, அப்புறம் சென்னை, எல்லா இடமே வெற்றிகரமாக நடந்து வருது.